அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். நீங்கள் இந்த ஒரு விஷயம் யோசிச்சிருக்கீங்களா? ஒரு மனிதன் வந்து ஒரு தப்பு செய்யும் போது அங்கே ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் கேமரா இருந்துச்சுன்னா அவன் அந்த தப்பு செய்கிறதுக்கு யோசிப்பான். இந்த கேமரா மூலியமாக என்ன ஒரு அடியான், ஒரு மஹ்லூக்கான ஒரு மனிதன் என்ன கண்காணிச்சிட்டு இருக்கா, அதனால அந்த தப்பு இந்த தப்பு செய்யணுமா அப்படின்னு சொல்லி யோசிப்பான் இல்லையா? என்னோட கேள்வி என்னன்னா, ஒரு மஹ்லூக்கை பயப்படுற அந்த அடியான் இந்த பிரபஞ்ச அகில லோகத்தையே படைத்த ரப்புல் ஆலமீனான ஹாலிகான அல்லாஹ்வையே பயப்பட மாட்டேங்கிறான்? இதான் என் கேள்வி இல்லையா? ஒரு தாயினுடைய கருவயிற்றில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை, அந்த குழந்தைகிட்ட போய் நீ வெளியே போனால் உன்னுடைய இந்த கால அளவே பத்து மாதம் தான், உனக்கு வெளியே போன ஒரு உலகம் இருக்குன்னு சொன்ன அந்த குழந்தை நம்புமா? இல்லை, ஒருபோதும் நம்பாது. ஆனால் யதார்த்த உண்மை என்ன? வெளியே அந்த குழந்தைக்குன்னு தனி ஒரு உலகம் இருக்குது. அதே போன்றுதான் நமக்கு மறுமைன்னு சொல்லி ஒரு உலகம் இருக்குது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கேள்வி கேட்பான்னு சொல்லி அந்த ஒரு விஷயமும் இருக்குது. இதை நம்ம முழுக்க முழுக்க மனதில் ஒப்புக்கொண்டா நம்ம எந்த ஒரு தப்பு செய்கிறதுக்கு நம்ம மனது அல்லாஹ் அல்லாஹு தஆலா ஈமான் தருவானாக.